வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஐப்பசி மாதத்தில் நிகழவிருக்கும் ஸ்கந்தர் சஷ்டி சூரஸம்ஹாரம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷாத் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வர வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஸ்கந்தர் ஷஷ்டி விரதம் சூரஸம்ஹாரம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐப்பசி மாதம் 10/7/5126 நாள் 27/10/2025 திங்கட்கிழமை. அன்றைய தினம் ஸ்கந்தர் ஷஷ்டி விரதம் சூரஸம்ஹாரம். முதலாவதாக சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதமானது ஒவ்வொரு தமிழ் மாதமும் வரும். அதிலே துலா மாதம் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டி விரதமானது ஸ்கந்தர் ஷஷ்டி விரதம். இது மிக மிக விசேஷமான ஷஷ்டி என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஸ்கந்தர் சஷ்டி நாளன்று நாம் அனைவரும் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வர முருகப்பெருமான், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்பிரமணியேஸ்வர ஸ்ரீ முருகப்பெருமானுடைய ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமி முருகப்பெருமான் ஆகியவர்களினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். தாங்கள் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
இந்த விரதத்தை பற்றி வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது அப்படின்னா, இந்த விரதத்தினால் யார் யாரெல்லாம் நாம் எல்லாரும் விரதம் இருக்கோமோ இவ எல்லாருக்கும் என்ன கிடைக்குங்கிறதையும் வேத தர்ம சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. பலன் என்னன்னு. அந்த பலன் என்னவென்றால், தங்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நோய் நொடியானது இருக்காது. அப்படியே அந்த நோய் நொடி வந்தாலும் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாமல் போய்விடும். குழந்தைகளுடைய படிப்பானது மிகவும் பிரமாதமாக இருக்கும். படிப்பை முடித்த குழந்தைகளுக்கு அவர்கள் படிப்பிற்கு ஏற்றாற்போல் உத்தியோகமானது கிடைக்கும். அரசாங்க உத்தியோகமும் கிடைக்கும். அயல் நாடுகளுக்கு சென்று பணிபுரியக்கூடிய உத்தியோகமும் கிடைக்கும். இந்த விரதம் இருக்கக்கூடிய பலன் இது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வானது நிச்சயமாக கிடைக்கும். திருமண வயதை அடைந்த தங்களுடைய ஆண் பெண் குழந்தைகளுக்கு அதிவிரைவாக விவாகமானது, திருமணமானது விரைவில் நடைபெறும். விவாகம் திருமண ஆன தம்பதிகளுக்கு நீண்ட வருடங்களாக சத்சந்தான பாக்கியம், அதாவது புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதிவிரைவில் புத்திர குழந்தை பாக்கியமானது நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ஸ்கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் கடைபிடிக்கக்கூடிய அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் தாங்கள் எந்த விதமான சுப விஷயங்களை, அதாவது நல்ல விஷயங்களை நினைத்து கொண்டு உங்கள் மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றீர்களோ அவை அனைத்தும் அதிவிரைவில் இந்த ஸ்கந்த சஷ்டி விரதம் இருந்தீர்களே ஆனால் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, ஐயமும் இல்லை. இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவதாக இந்த Soora Samharam. சூரசம்ஹாரம்னா என்ன? அதாவது சாட்சாத் பரமேஸ்வரி பார்வதி தேவியினுடைய அந்த அக்னி பிண்டமும் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரனுடைய அக்னி பிண்டம் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து அக்னி பகவான் அதை கையில் எடுத்துக்கொண்டு சப்த ரிஷிகளுடைய மனைவி அவருடைய கர்ப்பத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுறார். அதிலேருந்து உருவானவர் தான் முருகப்பெருமான். எதற்காக இந்த முருகப்பெருமான் உருவாக்கினார்? சாட்சா பரமேஸ்வரரும் பரமேஸ்வரியும் அசுரர்களை அழிப்பதற்காக. அப்படி அந்த அசுரர்களை அழிக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ ஷஷ்டி திதி அன்றுதான் சாட்சாத் பாலசுப்ரமணியேஸ்வர சுவாமி சூரபத்மனை வதம் செய்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மனித பிறவிகளாக இருக்கக்கூடிய அனைவரையும் தேவர்களையும் அனைத்து லோகங்களையும் காப்பாற்றினார். இது சூரபத்மனை வதம் செய்தது முருகப்பெருமான். சரி, இந்த நாளில் இந்த ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதி தான் பாலதண்டாயுதபாணி பாலசுப்ரமணியேஸ்வர முருகப்பெருமான் தனது தாயாகிய ஸ்ரீ பார்வதி தேவியினுடைய கையிலிருந்து வேலை வாங்கி கொண்டு அசுரனாகப்பட்ட சூரபத்மனை வதம் செய்தார். வேல்னால வதம் செஞ்சார். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த நன்னாளில் நாம் அனைவரும் விரதம் இருந்தால் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்ரமணியேஸ்வர முருகப்பெருமான் எவ்வாறு அசுரனாகப்பட்ட சூரபத்மனை வதம் செய்தாரோ அதுபோல நமது உள்ளத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய அசுரனாகப்பட்ட அகங்காரம், அகங்காரம்னாக்கா நம்மளை தவிர வேறு யாருமே கிடையாது, நாம் சொல்கிறது தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அகங்காரம், தான்ற அகங்காரம் நம்மளை தான் வந்து கேட்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இருவருக்குமே அகங்காரம் இருந்தால் அந்த அகங்காரம் என்று இருக்கக்கூடிய, நான் சொல்கிறது மனித பிறவிலாக பிறந்த அனைவருக்கும் தான், அதில் அடியேனும் ஒரு பங்கு தான். அப்படி அந்த அகங்காரம் என்ற அசுரனையும் மமகாரம், அதாவது மமகாரம்னா என்ன சொல்கிறதுனா மமதைன்னு சொல்கிறது. மமதைனாக்கா எப்படின்னாக்கா செருக்கு. யார் யாருக்கெல்லாம் செருக்கு இருக்கும் தெரியுமா? ஒரு மக்களை வந்து ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு செருக்கு இருக்கும். முக்கியமாக வந்து வேதம் படித்த பிராமணர்களுக்கு செருக்கு இருக்கக்கூடாது. அவள் வந்து அதை வந்து சொல்லணுமே தவிர, நல்ல வழியை மட்டும்தான் காட்டணுமே தவிர, அவர்கள் வந்து நான் சொல்கிறத வந்து நல்ல வழியை வந்து எல்லாருக்கும் கேட்கணும்னு சொல்லணும். அது வந்து மமகாரம் கிடையாது, அகங்காரம் கிடையாது. ஆனால் அதற்கு புறம்பாக சொல்லி நீங்கள் வந்து இப்படித்தான் இருக்கணும்னுட்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அகங்காரம் மமகாரம்.
இவை அனைத்தையுமே நமது ஹிருதயத்தில் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த அசுரர்களை ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஸ்ரீ பாலசுப்ரமணியேஸ்வர சுவாமியாகப்பட்டவர் வதம் செய்து, அதாவது அந்த அகங்காரம் மமகாரம் என்று இருக்கக்கூடிய அசுரர்களை அழித்து நாம் அனைவரையும் பக்தி என்னும் மார்க்கத்திற்கு அழைத்து சென்று நாம் அனைவருக்கும் மறுபிறவி இல்லாமல் மோட்சத்தை ஸ்ரீ பாலதண்டாயுத சுவாமியும் ஸ்ரீ பாலசுப்ரமணியேஸ்வர சுவாமியும் நிச்சயமாக தருவார்கள். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது, உண்மையான விஷயம். இவர்கள் இருவருமே நம்மளுக்கு சுப்பிரமணிய முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிப்பார் அப்படின்ற எந்த விதமான சந்தேகமும் ஐயமுமே கிடையாது. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து, நான் ஸ்கந்த சஷ்டி 6 நாள் விரதம் இல்லை, இன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தால் கூட நீங்கள் அந்த 27 நாள் விரதம் இருந்தது இல்லை இந்த 6 நாள் விரதம் இருந்த பலன் அனைத்துமே உங்களுக்கு அந்த ஒரு நாளில் கிடைக்கும். அதாவது பக்தி சிரத்தையோடு இருக்கணும். அட என்ன வேறு விருன்னா வேறு வேலை இல்லை, இவர் பாட்டே விரதம் இருக்க சொல்லிட்டார். யாருக்கு பசிக்கிறது, யார் அவஸ்தைப்படுறது? ஆனால் உடல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே பிபி இருக்குது, சுகர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவள் என்ன பண்ணலான்னாக்கா ஒரு ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும் உப்பு இல்லாமல் செஞ்சு சாப்பிட்லாம். உப்பு இல்லாத சாப்பிட்ணும், தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வச்சுக்கூடாது. வெறும் சப்பாத்தியை ஜலத்தில் தொட்டு சாப்பிடணும், அவ்வளோ. இந்த மாதிரி அவசியமாக எல்லாரும் கடைபிடிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.